கடந்த நாளில் சீனா நாட்டில் ஒரு மிகப்பெரிய பிரபல தேவ ஊழியர் என்று சீன அரசாங்கம் போன வாரம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவரை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டாங்க. அவர் மற்றும் அவருக்கு கூட உடன் ஊழியராக பணிபுரிகிற அந்த சர்ச்சஸ் எல்லாம் கண்காணித்து அதில் போதகராக செயல்படுகிற முப்பது போதகர்களையும் சேர்த்து உள்ளே போட்டாங்க. அதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, அவருக்கு வந்து டயபெட்டிஸ் நோய் இருக்குது, அவருக்கு வந்து சுகர் நோய் இருக்குது. ஆனால் அந்த நோய்க்குள்ள மருந்தும் அவருக்கு கொடுக்கல. ரெண்டாவது வீட்டிலேருந்து யாரையுமே பார்க்கவும் விடலை, வழக்கறிஞர்களை கூட அவரை பார்க்க விடலை. அந்த மாதிரி நியூஸ் உலகளவில் அனைவராலும் பேசப்படுது. பெரும் அதிர்ச்சியை உலகத்தில் ஏற்படுத்தியிருக்கு. அதாவது சீன நாடு வந்து ஒரு கம்யூனிச தேசம். கம்யூனிச தேசம்னா நாஸ்திக தேசம், கடவுள் மறுப்பாளர்கள். அவங்க வந்து டிராகனை தான் வழிபடுவாங்க, நிறைய வழிபாடு அவங்களுக்கு உண்டு. கடவுள் மறுப்பாளர்கள். அங்கே சீனா தேசத்தில் பல வருஷமாகவே கிறிஸ்தவர்களுக்கு எதிராக அவங்க சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, மத ரீதியான காரியங்களை நாங்கள் எதிர்க்கிறோம்னு நிறைய சட்டம் கொண்டு வருவாங்க. ஆனால் எல்லா சட்டமும் யாருக்கு எதிராக தான் இருக்கும்? கிறிஸ்தவர்களுக்கு எதிரான சட்டங்களாக இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த போதகர் வந்து இரண்டாயிரத்தி ஏழில் ஊழியத்தை ஆரம்பித்து சியோன் சர்ச், அந்த சர்ச்சுக்கு பேர், நல்லா போயிட்டு இருந்துச்சு. கொரோனா டைமில் கூட நிறைய காரியங்கள் அவர் ஆன்லைனில் ப்ரேயர் நடத்தியதாக இருக்கட்டும், ப்ரேயர் குரூப் எல்லாம் உருவாக்குவார், message கொடுப்பார், அந்த மாதிரி ஆன்லைனில் போயிட்டு இருந்து இது வந்து அந்த கவர்மெண்ட்டுக்கு என்னாச்சு, பிடிக்கல. சீனாவில் கிறிஸ்தவ சபைகள் இயங்கணும்னா கவர்மெண்ட்டு சட்டத்துக்கு கீழே தான் இயங்க முடியும். ரெண்டு மூணு பிரிவு மட்டும்தான் கவர்மெண்ட்டு சட்டத்துக்கு கீழே இருக்குது, மற்றது எல்லாமே அனுமதி வாங்காமல் இருக்குது. அனுமதி வாங்கணுன்னா அவங்க என்ன கண்டிஷன்னா, நீங்கள் கவர்மெண்ட்டு சட்டத்துக்கு கீழே வரணும். ரெண்டாவது கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ அதை தான் நீங்கள் என்ன செய்யணும், சர்ச்சில் செய்யணும். பாட்டாக இருக்கட்டும், ஆராதனையாக இருக்கட்டும், என்னவாக இருந்தாலும் அது எது கீழே வரணும், கவர்மெண்ட்டு கீழே வரணும். கவர்மெண்ட் சொல்கிற ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும். அப்படி வந்து ஒரு கம்யூனிச ரூல்ஸை வந்து கிறிஸ்தவத்துக்குள்ளே என்ன செய்ய முடியாது, கொண்டு வர முடியாது. எப்படி கொண்டு வர முடியும்? கொண்டு வர முடியாது. ஆனால் சிலர் வேறு வழி இல்லாமல் அதை ஏற்று நடத்துகிறாங்க, அதை போட்டுன்னு. அதை ஏற்காத மக்களும் சபை நடத்துகிறாங்க. ஆனால் அதை வந்து கவர்மெண்ட்டு நாங்கள் அங்கீகரிக்கலை, இது வந்து அண்டர் கிரவுண்டு சர்ச், அந்த மாதிரி அவங்க அந்த ரூல்ஸை கொண்டு வந்து அவங்கள கண்காணிச்சிட்டே வந்தாங்க. இப்படி இருக்கும்போது அங்கே ஆராதனை நல்லபடியாக போயிட்டு இருந்துச்சு. நிறைய மக்கள், குறிப்பாக வாலிபர்களும் என்ன செய்கிறாங்க, கம்யூனிச கோட்பாடுகள் நாஸ்திகத்தை எல்லாம் விட்டு யாருக்குள்ளே வராங்க, இயேசுக்குள்ளே வந்து வாரது அந்த கவர்மெண்ட்டுக்கு என்ன ஆகிட்டு ஒரு பயத்தை உண்டாக்குது.
பயம் இல்லாமல் இப்படிப்பட்ட காரியம் எல்லாம் நடக்கவே செய்யாது. அல்லேலூயா. இப்போ அந்த பயம் வருது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, போன மாதம் ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. மத ரீதியான சமூக வலைதளங்களில் மத ரீதியான எந்த கருத்தும் என்ன செய்யக்கூடாது, போடக்கூடாது அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து அதில் நிறைய விஷயம் உண்டு. ஆன்லைன் சர்வீஸ், ஆன்லைன் ப்ரேயர், அதேமாதிரி மேகசின் புத்தகம் இருக்குல்ல, நமக்கு நிறைய ஊழியத்தில் உள்ள நிறைய நிறைய பேர் புக் போடுவாங்க. அதே மாதிரி அந்த புத்தகம் கூட என்ன செய்யக்கூடாது, போடக்கூடாது. அதை மீறினால் கடுமையான தண்டனை வரும் அப்படியெல்லாம் இதுக்குன்னே இந்த சட்டத்தை கரெக்டாக பார்த்தோம்னா அது கிறிஸ்தவர்களுக்கு எதிரான சட்டம். சொல்கிறது தான் மத ரீதியான காரியங்கள்னு, ஆனால் அது வந்து கிறிஸ்தவர்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்டது. இப்போ அவரை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. ரெண்டாவது என்ன சொல் என்ன ஒரு நியூஸ் வருதுன்னா, ஒருவேளை அந்த குற்றம் வந்து அது இன்னும் டைட்டாக்கப்பட்டு அவருக்கு மேலே ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா ஏழு வருஷம் சிறை தண்டனை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டுன்னு போட்டுட்ருக்காங்க. அது பார்க்கும்போதே ரொம்ப ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தியாக இருந்தது. அல்லேலூயா. இதுக்காக நம்ம எல்லாரும் என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். ஆமென். எங்கெல்லாம் கிறிஸ்தவம் ஒடுக்கப்படுதோ அங்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு எழுப்புதல் வரும். அல்லேலூயா. உலகத்தில் நீங்கள் எல்லா நாட்டிலையும் கிறிஸ்தவத்தை ஒழிச்சிருவோன்னு எத்தனையோ ராஜாக்கள் எழும்புனாங்க. ஆனால் ஒன்றுமே என்ன செய்யலை, அவங்க காரியம் ஒன்றுமே நடக்கலை. அல்லேலூயா. இங்கே கூட பார்த்தோன்னா நிறைய காரியங்கள் நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இப்போ கூட நைஜீரியா தேசத்தில் கடந்த ஒரு இருபது இருபத்தைந்து வருடங்களில் மட்டும் ஒரு லட்சத்துக்கு கிட்ட கிறிஸ்தவர்களை கொலை பண்ணியிருக்காங்க. ஆமென். அதுலேயும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மட்டும் ஏழாயிரம் கிறிஸ்தவர்கள் இவ்வளோ நாளில், ஒரு முதல் இருநூற்றி சில்லற நாட்கள், முதல் ஒரு பத்து மாதத்தில் கணக்கெடுத்ததில் ஏழாயிரம் கிறிஸ்தவர்களை என்ன செஞ்சிருக்காங்க, கொலை பண்ணியிருக்காங்க, கொன்று குவிக்கிறாங்க. சில வீடியோவெல்லாம் பார்க்க முடியலை. ஒரு ஒரு ஏரியாக்குள்ளே போகிறாங்க, துப்பாக்கி எடு கிறிஸ்தவர்கள் இருக்கிற ஏரியாவுக்குள்ளே போகிறாங்க, துப்பாக்கி எடுக்கிறாங்க, பார்க்குற எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, சுடுறாங்க. மக்களெல்லாம் அலறி அடித்து ஓடுறாங்க. அதை வந்து எப்படி சொல்லக்குன்னே தெரியலை. சமீபத்தில் கூட ஒரு தேவாலயத்துக்குள்ளே வச்சு இருபத்தாறு கிறிஸ்தவர்களை தலையை துண்டிச்சு கொலை பண்ணாங்க. அந்த உடல்களை கூட எடுக்க போகாமல் ஒரு வாரம் யாருமே அங்கே போகலை, பயம். அந்த உடல்களெல்லாம் அழுகிய நிலைமையிலாகி அப்புறம் கவர்மெண்ட்டு வந்து எப்படியோ அதை இது பண்ணாங்க. அந்த அங்கே உள்ள கவர்மெண்ட்டே அது ஒரு அவங்க ஒரு மார்க்கத்தை கடைபிடிக்கிற ஒரு கவர்மெண்ட், கொல்லுகிற அழிக்கிற காரியங்கள் நிறைய உண்டு. எல்லாம் சொல்ல விரும்பலை. ஆனால் எங்கேயுமே கிறிஸ்தவர்களுக்கு எதிராக தான் என்ன செய்யுது நடக்குது. ரொம்ப என்ன இந்த பாஸ்டரை அரெஸ்ட் பண்ண நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அநேக கிறிஸ்தவர்களுக்கு எதிராக நிறைய காரியங்கள் சீனா தேசத்தில் நடந்தபோது, சபைகளுக்கு எதிராக நடந்தபோது அந்த நாட்டை விட்டு அந்த போதகர் வெளியே தப்பிடலான்னு உள்ள சூழ்நிலையெல்லாம் வந்தபோது கூட என்ன நடந்தாலும் போகமாட்டேன்னு ஆண்டவருக்காக வைராக்கியமாக நின்ற ஒரு போதகர். அல்லேலூயா. அநேக ஆத்துமாக்கள் தேவனுக்குள்ளாக வருவதற்கு காரணமாக இருந்தவர். ஆனால் நிறைய மக்கள் மனம் திரும்புகிறாங்க. அந்த கம்யூனிச கோட்பாடு ஒரு முட்டாள் கோட்பாடு. இந்த கோட்பாட்டை விட்டு எல்லாரும் என்ன செய்கிறாங்க, வெளியே வராங்கன்னு சொன்ன அந்த பயத்தினால வேண்டுமென்றே இந்த சட்டத்தை போட்டு அவங்க ஒடுக்குறாங்க. உலகத்திலேயே பைபிள் அதிகமாக பிரிண்ட் பண்ணுற இடம் எது? சீனா தான். சீனாவில் தான் உலகத்திலேயே அதிகமாக பைபிள் பிரிண்ட் ஆகுது. ஆமென். ஆனால் அங்கே இப்போ இப்படிப்பட்ட காரியங்கள், போன மாதம் கடுமையான சட்டங்கள் வந்துட்டு அங்கே கிறிஸ்தவர்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கிறாங்க. பாஸ்டர் எஸ்ரா அவருடைய name name pastor Ezra Jin Mingiri அவருடைய பேர். அவங்களுக்காக நம்ம என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். ஆமென். கண்டிப்பாக ஜெபிக்கணும். இதை பார்க்குற மக்களை நீங்கள் என்ன செய்யணும்? கண்டிப்பாக ஜெபிக்கணும். லேலுயா, லேலுயா. நேற்றுக்கு இந்த நியூஸ் பார்த்ததுலேருந்து ரொம்ப மனசு கஷ்டமாயிட்டு. ஒரு முழு அரசாங்கமும் சேர்ந்து இப்படி செய்யும்போது எந்த ஆதரவுமே இல்லை, தேவன் மட்டும்தான் ஆதரவு. அல்லேலுயா, அல்லேலுயா. அப்படி இருக்கும்போது கூட மருந்து கொடுக்காம, வீட்டிலேருந்து குடும்பத்தார், ஒய்ஃப், பிள்ளைங்களை பார்க்க விடாமல், சட்ட அறிஞர்கள், வழக்கறிஞர்களை பார்க்க விடாமல் இருக்கும்போது எப்படி இருக்கும்? அல்லேலுயா. என்ன நடக்கும்னே சொல்ல முடியாத முப்பது பாஸ்டரையும் கூப்பிட்டு போயிட்டாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அல்லேலுயா. கண்டிப்பாக என்ன செய்யணும்? நம்ம கண்டிப்பாக ஜெபிக்கணும். ஆமென். அதே மாதிரி நைஜீரியாவில் நைஜீரியா மக்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஜெபம் பண்ணணும். ஆமென். நைஜீரியாவில எல்லாம் சொல்ல முடியாத காரியங்கள் நடக்குது. காரியங்கள்லாம் வாயால் சொல்ல முடியாது, அவ்வளோ கொடூரங்கள் குறிப்பாக கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமே நடக்குது. அல்லேலூயா. ஆனால் பைபிள் சொல்லுது, இவங்க எல்லாம் பலிபீடத்திற்கு கீழே நிற்கிறாங்க. ஆமென். வெளிப்படுத்தல நீங்கள் பார்க்கும்போது எல்லாரும் எங்கே நிற்கிறாங்க? பலிபீடத்தில் நிற்கிறாங்க. ஒரு நாள் இவங்களுக்கு அடக்குமுறை பண்ணவங்க எல்லாம் பார்ப்பாங்க, இவங்க மகிமையில் வரும்போது. அல்லேலூயா. கண்டிப்பாக ஜெபிக்கணும். இதை பார்க்குற மக்களை நீங்கள் என்ன செய்யணும்? கண்டிப்பாக ஜெபிக்கணும். அல்லேலூயா.